அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்ரீனிவாசா சிட் ஃபண்ட் பிரைவேட் லிமிடெட் எங்களிடம் ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை சீட்டு உள்ளது. இடம் தருமபுரி, கோவை, சென்னை.
ஒரு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு கம்பெனி தமிழக அரசின் சார்பில் என்னென்ன சலுகைகள் செய்யப்படுகிறது, என்னென்ன வசதிகள் செய்யப்படுகிறது, அது ஏற்றதாக செய்ய முடியுமா என்பதெல்லாம் கலந்து பேசி அதற்கு பிறகு அவர்கள் ஆய்வு செய்து அதற்கு பிறகு தான் தொழிலை தொடங்குகிறார்கள். எல்லாருக்கும் தெரியுது. அப்படி வரும்போது முழு திருப்தி எடுக்கிற போது தான் தொழிலை தொடங்குகிறார்கள். சில நேரங்களில் அவர்களுக்கு சில அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்காமல் போகலாம். ஆனால் அந்த சலுகை நாங்கள் தருகிறோம் என்று சில மாநிலத்தில் இருக்கக்கூடிய போட்டி போடி. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை சொல்லணும்னா தமிழ்நாட்டுக்கே எல்லாம் போகுதுன்னு இப்போ எல்லா மாநிலத்திற்கும் போட்டி போட தொடங்கிட்டாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் அவர்கள் ஏதாவது கூடுதல் சலுகை சொல்லி போவாங்க. ஆனால் உங்கள் ஆட்சியில் வந்ததெல்லாம் ஓடி போச்சு. அது என்ன காரணம்? அதெல்லாம் சொல்லணுமா?
மாண்புமிகு
எனவே அது குறித்து அதில் விவரமாக பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை, நான் மறுக்கல. ஆனால் அது யார் செய்து கொடுக்கணும்? ஒன்றிய அரசு. யார் ஒன்றிய அரசு? ஆனால் அவன் நாங்கள் எதிர்பார்த்தோம், நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும்னு எதிர்பார்த்தோம், வரல. நீங்க வந்தீங்க தான் நீங்க குரல் கொடுத்துருக்கலாம்ல. உங்க இப்ப கூட்டணியில் சேர்ந்தீங்க, இப்பயாவது குரல் கொடுங்க.
நன்றி நன்றி.
அதுக்காக இல்ல யார் நிறைவேற்றணும், யார் நிறைவேற்றணும்?
எல்லாரும் அமைதியா அமைதியா இருங்க.
அதற்காக நாங்கள் போராடி இருக்கிறோம், நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி இருக்கிறோம், தொடர்ந்து அதற்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம், தீர்மானங்களை போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் தொடர்ந்து. நான் கேட்கறது, இப்போ உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறது. அதை அதை அதையாவது இப்போ நிறைவேற்றி தாருங்கன்னு தான் உங்களுக்கு கேட்கறேன்.
எல்லாம் அமைதியா இருங்க.
அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க சொல்லுங்க.
நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பாக பாஜக கூட்டணியில் இருக்கும் அதிமுக குரல் கொடுக்க வேண்டும் என்று பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மத்திய அரசுக்கு எதிராக நாளை கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றி வராரு. இந்த நிலையில நூறு நாள் வேலை திட்ட நாட்களை உயர்த்த அதிமுக ஏன் வலியுறுத்தக்கூடாது என்றும் முதல்வர் ஸ்டாலின் கேள்வியினை முன்வைத்திருக்கிறார். சட்டப்பேரவையில மத்திய அரசுக்கு எதிராக நாளை தீர்மானம் கொண்டுவரப்பட இருக்கிறது. நூற்று ஐம்பது நாள் வேலை.
தொடர்ந்து நம்மோடு செய்தியாளர் ரமேஷ் இணைந்திருக்கிறார். ரமேஷ், தொடர்ந்து பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலின் தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய கேள்விகளும் அவருடைய உரை பற்றிய தகவல்களையும் நீங்க பகிர்ந்துக்கலாம்.
நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பாகவும் முதலீடு தொடர்பாகவும் சட்டப்பேரவையில காரசார விவாதம் நடைபெற்று வருகிறது. எதிர்க்கட்சி தலைவரின் பல்வேறு கேள்விகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளித்து வருகிறார். பேரவையில நடந்த விவாதம் என்ன அப்படின்னா, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல மகாத்மா காந்தி பெயர் மாற்றம் செய்யப்பட்டது சம்பந்தமாகவும், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல மாநில அரசு கூடுதலாக நிதி கொடுக்கக்கூடிய வகையில இந்த திட்டம் மாற்றம் செய்யப்பட்டதுக்கும் மத்திய அரசை கண்டித்து நாளை தினம் தீர்மானம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். அப்போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேரவையில எழுந்து, திமுக தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருந்தீங்க, அந்த தேர்தல் வாக்குறுதியில நூறு வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொன்னீங்க, ஏன் இது வரைக்கும் நூத்தி ஐம்பது நாளா வேலை வாய்ப்பு உயர்த்தப்படல அப்படின்னு கேள்வி எழுப்பினார். அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளிக்கும் போது, மத்தியில இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா நூத்தி நாளாக உயர்த்தப்படும் என்று நாங்கள் எதிர்த்தோம். ஆனால் இந்தியா கூட்டணி மத்தியில ஆட்சிக்கு வரல. ஆனா இப்போ மத்தியில அதிமுக கூட்டணி தான் ஆட்சி, அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய பாஜக தான் ஆட்சியில் இருக்கு. அதனால நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளா உயர்த்துறதுக்கு அதிமுக குரல் கொடுக்கணும், அதிமுக வலியுறுத்தணும் அப்படின்னு முதலமைச்சர் பேரவையில பேசி வரக்கூடியதை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமியும் இந்த விவாதத்துல இடையில பங்கேற்று பேசும்போது, ராம்ஜி என்ற பெயர் யாருக்குமே புரியல, ஜி ஜி ராம்ஜிக்கெல்லாம் தமிழ்நாட்டுல வேலை இல்லை அப்படின்னு சொன்னாரு. இப்படியாக இந்த நூறு நாள் வேலை திட்டம் குறித்து பேரவையில காரசார விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. நாளைய தினம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பெயர் மாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வர இருக்கிறார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்ரீனிவாசா சிட் ஃபண்ட் பிரைவேட் லிமிடெட் எங்களிடம் ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை சீட்டு உள்ளது. இடம் தருமபுரி, கோவை, சென்னை.